வீட்டில் கீரை சாப்பிட மாட்டேன்றாங்களா? வீட்டில் இருக்க பசங்க கீரையை கிட்டே எடுத்துகிட்டு போனாங்களே அழுகுறாங்களா? இதை ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க பாலாக்கீரை துவையல் செய்யலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எள்ளு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், உளுந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு நாலு டேபிள் ஸ்பூன், பூண்டு பல் ஒரு அஞ்சு, கல்லுப்பு மூணு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். தனித்தனியாக வதக்கணும்னு இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சமாக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். சேஞ்ச் ஆனோடனே அடுத்து என்ன பண்ணணும்னா, இதில் வந்து பாலாக்கீரையை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி கட்டு தான் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது அப்படியே வதங்கி சுருண்டி வரணும். இது பாருங்கள், இந்த மாதிரி சுண்டிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இது ஒரு பக்கம் ஆற விட்டுடலாம். இதுக்கு நடுப்புற நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். கால் மூடி எடுத்திருக்கேன் தேங்காய். இதை வந்து நல்லா வறுத்துடலாம். அது வறுத்து முடித்தோன்னே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை அந்த இருக்கிற எண்ணெயே வச்சு லைட்டாக பரட்டி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற விடுவோம். எல்லாம் நல்லா ஆறினோன்னே மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடாக அரைச்சி மிக்சி ஜார்லேயும் நம்மளும் அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம சூடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் சாப்பாடில் போட்டு பெருஞ்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் வந்து சைட் டிஷ் மாதிரி தொட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கீரை வேண்டாம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்தளவு அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.